அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நான் தூயவன் துரைசிங்கம், eetamilலுக்காக. இன்றைய நாளில் இடம்பெற்ற சில முக்கியமான செய்திகளின் தொகுப்போடுதான் இன்றைய தினமும் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கின்றேன். அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சி EPDPயோடு கூட்டணி சேர்ந்ததிலிருந்து மக்களிடத்தில் பல விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. இதன் ஒரு முடிவாக தீவக பகுதிகளில் இலங்கை தமிழரசு கட்சி டக்ளஸோடு கூட்டணி சேர்ந்து இந்த உள்ளூராட்சி மன்றங்களை அமைக்காது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தொகுப்பினையும், யாழ்ப்பாணம் உட்பட வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் எரிபொருளுக்கு மீண்டும் நீண்ட வரிசை ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பான தொகுப்பினையும், மணியன் தோட்டத்திலிருந்து குருநகர் துறைமுகம் வரையிலான பிரதான வீதியில் கடல் நீர் வீதிக்கு வர தொடங்கி இருக்கின்ற சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. இவை தொடர்பாகவும் தான் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய EPDPயோடு ஒன்றிணைந்து சபைகளில் ஆட்சி அமைக்கின்ற இந்த முடிவை பலரும் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எதிர்ப்பினுடைய வினையாக தீவக பகுதிகளில் யார் யாரோடு சேர்ந்து கூட்டமைப்பது, யார் யாரோடு சேர்ந்து உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவது என்பது தொடர்பான ஒரு திட்டமிடல் கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கும் என்று நினைக்கின்றேன். அப்போது அங்கு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு EPDPயோடு தாங்கள் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்கப் போவதில்லை என்கின்ற முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பான அந்த விரிவான செய்தியை ஊடகங்கள் எவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது என்பதை அவ்வாறே பார்த்துவிடலாம். யாழ் தீவகத்தின் சபைகளில் தமிழரசு தனித்தே ஆட்சி அமைக்கும். நேற்றைய கூட்டத்தில் தமிழரசின் உறுப்பினர்கள் கூட்டாக தெரிவிப்போம். தீவக தொகுதிக்குட்பட்ட நெடுந்தீவு, வேலணை மற்றும் ஊர்காவத்துறை பிரதேச சபைகளில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை பெற்று ஆட்சி அமைப்பதை மக்கள் விரும்பவில்லை என்பதால் நாம் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என மேற்குறித்த மூன்று சபைகளுக்கும் தெரிவு செய்யப்பட்டுள்ள தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் பகிரங்கமாக தெரிவித்துள்ளனர். தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தீவகத்தின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களும் கட்சியின் தீவக தொகுதி கிளை உறுப்பினர்களும் அந்த தொகுதி கிளையினுடைய தலைவர் மாணிக்கவாசகர் இளம்பிறையன் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமாகிய கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களது இல்லத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதுதான் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஒரு சில விடயங்கள், ஈழ விடுதலை போராட்டத்தை சிதைப்பதற்காகவும் அப்போராட்டத்திற்கு எதிராகவும் வலிந்து செயற்பட்ட EPDP-யினரும் அதன் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவும் தீவக மக்கள் மீது மேற்கொண்ட அராஜகங்களை மறந்து தவிசாளர், உபதவிசாளர் பதவிகளுக்காக அவர்களோடு இணைய முற்பட்டால் மக்களுக்கும் எமக்கும் இடையிலான இடைவெளிகள் அதிகரிக்கும் என குறிப்பிட்ட உறுப்பினர்கள் இந்த கூட்டு தீர்மானத்தை எடுத்திருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. இது பல்வேறு இடங்களில் வரவேற்கப்படுகின்ற ஒரு விடயமாகவும் அந்த கட்சியின் தீவக தொகுதி உறுப்பினர்கள் சுயாதீனமாக இந்த முடிவை எடுத்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம் என்றும் பலர் இணையங்களில் பேசுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அடுத்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த எரிபொருள் பிரச்சனையின் காரணமாக எரிபொருள் இல்லை என்கின்ற காரணத்தை காட்டி பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் அதிகளவான மக்கள் வரிசை கட்டி பெட்ரோலினை பெற்று சென்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் இந்த இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையில் நடைபெறுகின்ற போரின் காரணமாக பெட்ரோலினுடைய விலை அதிகரிக்கலாம் அல்லது பெட்ரோல் வராமல் விடலாம் என்று சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டதை தொடர்ந்து மக்கள் அதிகளவாக பெட்ரோலை கொள்வனவு செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன் காரணமாக செயற்கையான ஒரு தட்டுப்பாடு ஏற்பட்டு பெட்ரோல் இல்லை என்று வதந்திகள் உருவாக்கப்பட்டதன் காரணமாக இந்த வரிசைகள் உருவாகி இருந்தது. இந்த வதந்திகள் யாழ்ப்பாணத்தோடு நின்றுவிடவில்லை. வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் இதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மன்னாரினுடைய சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், கிளிநொச்சியினுடைய முக்கியமான எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், முல்லைத்தீவினுடைய முக்கியமான எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாம் மூடியிருந்தது. அதன் பின்னர் எரிபொருள் வந்ததும் மக்கள் மிகப்பெரிய ஒரு வரிசைக்கு மாறியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த தற்காலிக எரிபொருள் அற்ற நிலைமை உருவாகியதை நினைத்து யாரும் அஞ்ச வேண்டாம் என்றும், போதிய அளவு எரிபொருள் நாட்டில் இருப்பதாகவும், குறிப்பாக வடக்குக்கு போதிய அளவு எரிபொருள் வந்து கொண்டிருப்பதாகவும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்திருக்கின்றார். அந்த காணொலியை இப்போது நீங்கள் பார்க்க முடியும்.
யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் ஒரு எரிபொருளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டு நிலவரம் உருவாகி இருப்பதாக அறிய கிடக்கின்றது. இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து 23 கொள்கலங்களிலே 6600 லிட்டர் வீதம் 1,51,800 லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் பெட்ரோல் எடுத்து வரப்பட்டு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேபோல அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட காங்கேசந்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிப்புக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அந்த வகையிலே மாவட்ட மக்கள் இந்த ஒரு செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே போன்று இன்னும் ஒரு பிரச்சனை தொடர்பாகவும் பேச வேண்டி இருக்கிறது. கொழும்பு துறைமுகங்களிலிருந்து மணியன் தோட்டம் வரையான கடற்கரையில் காற்றின் வேகத்தினால் கடல் நீர் பயணிகள் மீது படுவதனால் போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்தி வருவது தொடர்பாக அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய மாநகர சபை உறுப்பினர்களும் யாழ் மாவட்ட செயற்பாட்டாளர்களும் இன்றைய தினம் அந்த இடத்திற்கு சென்று பார்வையிட்டு அதனை காணொலியாக பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த காணொலியையும் இப்போது நீங்கள் பார்வையிட முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிய யாழ் மாநகர சபையுடைய செயற்பாட்டாளர்களும் மாநகர சபை உறுப்பினர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த கொழும்புத்துறை இறங்குதுறை பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கையின் பேரில் நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அதாவது இந்த கொழும்புத்துறை இறங்குதுறையில் இருந்து மணியன் தோட்டம் வரையான கடற்கரை பகுதியில் கடந்த காலங்களில் உலக வங்கியின் உதவியுடன் நகர அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த வெள்ள தடுப்பு அணையானது அமைக்கப்பட்டு அதில் நடைபாதையுடன் கூடிய பகுதியாக அது இருக்கின்றது. ஆனால் குறித்த பகுதி ஒவ்வொரு வருடத்தினுடைய வைகாசி ஆனி மாதங்களிலும் மற்றும் கார்த்திகை கடும் மழை பெய்கின்ற காலங்களிலும் அதிக காத்து காரணமாக அந்த கடல் நீரானது அடிக்கப்பட்டு வீதி முழுவதுமாக நனைக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மக்கள் போக்குவரத்துக்கு அதிக சிரமப்படுகின்றார்கள். அத்துடன் அந்த வீதியினுடைய தன்மையும் பாதிக்கப்படுகின்றது. இந்த குறித்த வீதியானது RDD, அதாவது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்குரிய வீதியாக காணப்படுகின்றது. எனவே இந்த இறங்குதுறையில் இருந்து மணியந்தோட்டம் வரையான கடற்கரை அமைக்கப்பட்டிருந்த அணைக்கு கீழாக கல்லுகளை பதித்து அந்த அணையானது கட்டின் மோதி கட்டில் சேதப்படுத்துவதை நிறுத்தி அதே நேரம் அலை உயருவதை தடுத்து இந்தவாறான போக்குவரத்து சிரமம் ஏற்படாதவாறு இதனை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாம் உரிமையுடன் கேட்கின்றோம். அதுவும் குறிப்பாக யாழ் மாவட்ட கரையோர பாதுகாப்பு அதிகார சபைக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே நேரம் சென்ற வருடம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த செல்வராஜா கஜேந்திரன் அவருடைய கோரிக்கையின் பேரில் யாழ் மாவட்டத்தில் அரசாங்க அதிபர் பிரதீபன் அவருடைய தலைமையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த இறங்குதுறையை அபிவிருத்தி செய்வதற்காக பல மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த வேலை திட்டம் செய்யப்படும் என்று உத்தரவாதம் தரப்பட்டது. அந்த கூட்டத்தில் நான் பங்கு பற்றியிருந்தேன். அதனை விட இந்த கொழும்புத்துறை இறங்குதுறையிலிருந்து துண்டிச்சந்தி வரையான பகுதிகளை போக்குவரத்துக்கு 20 அடி பாதை போதாமல் இருக்கின்ற காரணத்தால் அதை அகற்றி 2 வழிச்சாலைகளாக 2 வாகனங்கள் செல்லக்கூடிய பாதையாக செய்வதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அதன் பின்னான பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலின் பின் புதிய அரசாங்கம் வந்த பின்னர் இந்த வேலை திட்டம் செய்யப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவில் முடிவெடுக்கப்பட்டு அதற்கான நிதியை ஒதுக்கப்படும் என்ற உத்தரவாதம் தரப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்ட குறித்த இந்த வேலையை செய்ய வேண்டும். அத்துடன் இந்த இறங்குதுறை பல நூற்றாண்டு கால தமிழருடைய வரலாற்றை குறிப்பிடுகின்ற ஒரு இறங்குதுறையாகின்றது, முற்றாக சேதமடையும் நிலையில் இருக்கின்றது. ஆகவே இதனையும் தற்பொழுது கருத்தில் கொண்டு இதனை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அதே அந்த போக்குவரத்துக்கு சிரமமாக இருக்கின்ற இந்த வெள்ள அணைக்கு கீழாக கருங்கல்லினை போட்டு அந்த வெள்ள அலை உயராமல் அணைக்கட்டை சேதப்படுத்தாமல் செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டும்தான் என்ன காரணத்துக்காக இந்த நடைபாதை பல மில்லியன் ரூபாய் பெறுமதியில் அமைக்கப்பட்டிருக்கின்றதோ, அதாவது பொழுதுபோக்கு மையமாக இந்த இடங்களை மாற்றி முதியோர்களும் சிறியவர்களும் இதனூடாக நடந்து சென்று அவருடைய உடற்பயிற்சியையும் பொழுதுகளை போக்குவதற்குமான தேவைக்காக இது அமைக்கப்பட்டிருந்தால் அது பூர்ணமாக நிறைவேற்றப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த வெள்ள அலை எழுந்து வீதி வரை செல்வதை தடுக்க வேண்டும். எனவே இதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கை குறித்த நிறுவனங்கள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு, யாழ் மாநகர சபை என்பன முன்னெடுக்க வேண்டும். எமது உறுப்பினர்கள் அடுத்த மாநகர சபையினுடைய பொதுக்கூட்டத்திலே, மாதாந்த கூட்டத்திலே இது தொடர்பான பிரேரணைகளை முன்வைப்பார்கள். எனவே இதுக்குரிய அதிகாரிகள் இதற்குரிய தீர்வுகளை தந்து இதற்கான சிரமத்தை தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இவைதான் இன்றைய நாளில் நான் கொண்டு வந்த தொகுப்பு. இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்னர் ஒரு சில கருத்து. நான் கொண்டு வருகின்ற இந்த தொகுப்பில் பல விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு செய்திகளில் குறிப்பிடப்படுகின்ற விடயங்களை செய்திகளாக தருவதற்கு காரணம் இது பொய்யாகிவிடக்கூடாது என்பதற்காக. சில விடயங்கள் செய்தி தொகுக்கப்படுகின்ற போது உறுதிப்படுத்தாவிட்டால் அதை உறுதிப்படுத்தி அடுத்த காணொலியில் சொல்கின்றோம் என்று குறிப்பிட்டு முடிப்பது வழமை. முன்னைய காணொலியில் இதற்கு விமர்சனங்கள் வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் உண்மையில் ஒரு தகவலை உறுதிப்படுத்தாமல் சொல்வதை விட உறுதிப்படுத்திவிட்டு சொல்வது சிறந்தது என்பதற்காகத்தான் அதை கூற வேண்டி இருந்தது. இனி வருகின்ற காலங்களிலும் ஊடகங்கள் பலவற்றில் ஆராய்ந்து கொண்டு வருகின்ற செய்தியை ஊடகங்கள் சொல்லியிருப்பதை போன்றும் நாங்கள் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றோம். நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.